அரசு மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் மேடவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதிய எட்டு வகுப்பறை, சிறிய ஆய்வுக்கூடம், சிறிய நூலகம் ஆகியவற்றை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருவரும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மேடவாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வகுப்பறைகளை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் திறந்து வைத்தனர். தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் கட்டப்பட்டுள்ள எட்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி வகுப்பறை கட்டிடம் மற்றும் சிறிய நூலகம், சிறிய ஆய்வக கட்டிடம் ஆகியவற்றை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருவரும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் வகுப்பறை மற்றும் நூலகத்தை பார்வையிட்டனர். அதைத் தொடர்ந்து தனியார் தொண்டு நிறுவனத்தினருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சால்வை அணிவித்து நன்றியை தெரிவித்தார். உடன் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன்.